அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். வாழ்க்கையிலே பண கஷ்டம் வரக்கூடாதையா, வாழ்க்கையிலே பண கஷ்டம் வரக்கூடாது. லட்சுமி கடாட்சம் எங்கள் வீட்டுக்குள்ளே வரும். ஜாதகம் ஜோசியம் எல்லாத்தையுமே பார்த்தாச்சியா, எல்லாரும் ஒன்றை சொல்கிறாங்க. நீங்களும் நாலு நாலு வீடியோவை டெய்லி போடுறீங்கய்யா. எத்தனை ஐயா படிக்க படிக்க, எத்தனை ஐயா படிக்க, படித்து படித்து எதையா செய்கிறீங்க, ஒவ்வொன்றா கொடுக்க எதையா செய்ய அப்படிங்கிற ஒரு போர் அடிக்கிற தன்மை எல்லா மனிதனுக்கும் வரும். போர் அடிக்கிற தன்மை எல்லா மனுஷனுக்கும் வரும், இல்லைன்னுலாம் சொல்லலை. ஏன்னா உண்மை எனக்கு வந்து இது வந்து என்ன சொன்னேன்னா கடவுள் கொடுத்த ஒரு விதி, நான் வந்து போடணும். என்ன மக்கள் யாரோ வந்து தேடி வந்துகிட்டே இருக்காங்க. நான் அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனையை சொல்கிறாங்க, சால்வ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஜாதகம் பார்க்க காசு வருது. நல்ல பரிகாரங்களை கோயிலுக்கெல்லாம் சொல்ல மாட்டேன், வீட்டில் வச்சே செய்ய சொல்லிடுவேன். வீட்டில் வச்சே செய், எங்கேயும் போகாத. ஆனால் போக வேண்டிய கோயிலை சொல்லிடுவேன், எப்போ வந்து உனக்கு வசதி வருதோ அன்றைக்கி போ. வீட்டுக்குள்ளே வச்சு என்ன சொல்கிறேன்னா வந்து நான் கொடுக்குற தெய்வங்களை வைத்து, நான் கொடுக்குற மந்திரங்களை வைத்து விளக்கு போட்டு பூ போட்டு அழகாக ஒரு மணி நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் ஆன்மீகத்துக்காக செலவழி. அதை தவிர வந்து நீ வேறு ஒன்றுமே செய்ய வேண்டாம். செஞ்சே நான் வந்து என்ன சொன்னேன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்து கண்டிப்பாக வர முடியும் அப்படிங்கிறத நான் 25 27 வருஷமாக செஞ்சிட்ருக்கேன். மந்திரம் படிக்கணும், என்கிட்ட ஒரு வருஷத்துக்கு ஒருக்க தான் ஜாதகம் பார்க்க வரணும், அடிக்கடி வந்தாலும் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கொள்கை கட்டுப்பாடு. அடுத்த வட்டம் வரும்போது என்ன செய்வேன் தெரியுமா, நான் எழுதி கொடுத்த மந்திரத்தை சொல்லுடா அப்படின்னு அவன் சொல்லணும். சொல்லலைன்னா வந்து என்ன சொன்ன, நீ எந்திரிச்சு போயிரு அப்படின்ற. மந்திரத்தால் வந்து 1000 சாதனைகளை நான் பண்ணவேன். மந்திரம் என்பது ஏன் நானாக இயற்றலை, முன்னோர்கள் சொன்னது. அவர்கள் சொன்னதை நான் பரிச்சித்து பார்க்கிறேன், நான் வந்து செய்வேன். மந்திரத்தை வந்து காரில் போகும்போதே வந்து ஈஸியாக சொல்லுவேன். அதுக்கு ஒரு பயிற்சி இருக்கிறது. அதெல்லாம் செஞ்சு வந்து என்ன சொல்கிறேன், நான் வந்து என்னை என் குடும்பத்தை நான் நல்லா வச்சுருக்கேன். எனக்கு அதுதான் பெனிஃபிட்டு. மற்றவர்களை பற்றிலாம் நான் எல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா, வந்தீங்களா வழி சொல்லுவேன், கேட்டீங்களா பணம் கொடுங்க அப்படிம்பேன். ஏன்னா ஓசிக்கெல்லாம் செய்ய முடியாது, ஓசிக்கு செஞ்சுட்டு வந்து நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. அப்போ இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு விஷயங்கள் வந்து என்ன சொன்னால் ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. அதை வந்து நாம் என்ன செய்வது அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் பரிச்சித்து பார்த்தேன். நான் எத்தனை வருஷமாக பறித்து பார்த்துட்டு ஒரு 25 வருஷமாக அந்த இதை பறிச்சுட்டு பார்த்துட்டே வாரேன்.
பொருளாதாரத்தில் நலிவு வராது. பொருளாதாரத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா, தண்ணீர் வந்து வற்றும், ஆனால் அந்த தண்ணீர் வந்து திரும்ப வந்து நீர் ஊற்று ஊறிடும். அதுக்காக ஒரே ரேசியாவும் இருக்காது இல்லையா? ஒரே ரேசியாவும் இருக்காது. ஒரே ரேசியாவை என்ன சொல்கிறான்னா வந்து இருந்தால் வந்து தண்ணீரில் புழு வந்துடும். தண்ணீரை மாற்றிக்கொண்டே இருக்கணும். இப்போ ஒரு குடத்தில் தண்ணீர் இருக்குது, எத்தனை நாள் அந்த குடத்தில் வச்சுருப்பீங்க? 3 நாள் வச்சு கொடுத்துக்கலாம். 4வது நாள் என்ன செய்வீங்க? அதை வந்து என்ன சொன்னால் செடிக்கு ஊற்றணும், இல்லை வந்து பாத்திரம் கழுவு யூஸ் பண்ணிடுவோம். அதே மாதிரி தான் ஒரே ரேசியாவை நீங்கள் பணத்தை வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நோய் வந்துடும் அப்படின்னு நான் சொல்லுவேன். உண்மையாக வந்துடும். அப்போ இந்த அற்புதமான விஷயத்தை இன்றைக்கி வந்து என்ன சொன்னேன்னா கடவுள் சொல்ல சொல்லி உத்தரவு போட்டார். எல்லாரும் பரிச்சித்து எல்லாரும் வந்து உன்னுடைய கஸ்டமர்ஸ் 17,000 பேர் இருக்கீங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர். எப்படியும் வந்து டெய்லி ஒரு நாளைக்கு நான் போடுற வீடியோக்களை 2000 பேர் பார்த்துறீங்க. ரொம்ப சந்தோஷம். 17,000 பேரும் பார்க்க முடியாது. அவன் என்ன செய்கிறான்னா வந்து இந்த நபரிடம் வந்து சப்ஸ்கிரைபராக சேர்ந்துங்க, என்னைக்காச்சும் ஒரு வீடியோ வரும்போது நம்ம பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கான். ஆனால் அதில் 2000 பேர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக டெய்லி பார்த்துறீங்க. 4000 கண்கள் என்னுடைய முகத்தை பார்க்குது, என்னுடைய பேச்சை கேட்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ பௌர்ணமின்னு ஒரு நாள் வரும் இல்லையா? அந்த நாளை யாருமே மறந்துடாதீங்க. அந்த நாளுக்கு வந்து பயங்கரமான வைப்ரேஷன் உண்டு. பயங்கரமான செல்வத்தையும் செல்வாக்கையும் ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி பௌர்ணமிக்கு உண்டு. அப்படி என்ன சார் வந்து நாங்கள்லாம் இத்தனை வருஷமாக கிரிவலம் போய்கிட்டு இருக்கோம் சார் திருவண்ணாமலைக்கு, அங்கே போகிறோம் இங்கே போகிறோம் எங்கே போகிறோம், எங்கே போனாலும் சரி சில விஷயங்களில் வீட்டில் செய்வது நல்லது. எல்லா காலத்திலையுமே ஹோட்டல் சாப்பாடு, ஆன்மீக வழிபாடு வந்து வெளியிடங்களுக்கு போய் பார்ப்பது என்பது ஹோட்டல் சாப்பாடு. தெய்வம் உங்கள் வீட்டுக்கு வரும், நீங்கள் சரியாக இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேடி வந்துடும். அவர் தான் அதைத்தானே சொல்கிறாரு, உண்மையான பக்தனாக இரு, உன் இடத்துக்கு நான் வாரேன், என் இடத்துக்கு நீ ஏன் வாரேன், வந்து முண்டி அடிச்சுக்கிட்டு வந்து என்ன சொல்கிறேன், 1000 கூட்டத்தில் போய் இருக்க, அந்த கூட்டத்தில் வந்து என்ன செய்ய, எத்தனை பேரடா நான் பார்ப்பேன். அன்னைக்கு வந்து சார் நல்ல நாளாக என்னைக்கு தாண்டா என்னை வந்து பாக்கிக்க, நான் எத்தனை பேருக்கு வந்து சோறு போட முடியும்? கடவுள் எத்தனை பேருக்கு சோறு போடுவார்? அப்போ நான் வந்து இந்த செவ்வாய்க்கிழமை எங்கள் ஊரில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு ஒரு சமய காலமாக போயிருந்தேன். பார்த்தேன், நான் அன்னைக்கு பார்த்தோம்னா பயங்கரமான கூட்டமாக இருக்கும். என்னடா இது பயங்கரமான, நானே ஒரு அரை மணி நேரம் நிற்பேன். எனக்கு நின்னெல்லாம் பழக்கம் கிடையாது. பார்த்தேன், இனிமேல் செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு மறுநாள் போனேன். கோயிலில் கூட்டமே இல்லை. ஐயர் பையன் சின்ன பையனாக இருந்தான். என்ன தம்பி என்ன கூட்டமே? சார் செவ்வாய் வெள்ளி தான் சார் கூட்டம் இருக்கும். அப்படியாப்பா சரி. அன்றைக்கி நிம்மதியாக நின்று சாமியை கும்பிட்டுட்டு அருமையாக அந்த ஐயர் பையன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு, உன் நட்சத்திரம் என்ன, ஏது, எந்த ஊர், என்ன ஏதுன்னு கேட்கும்போது அவன் வந்து நான் சொன்னேன், சரி ஒரு சின்ன மாலையை வாங்கி கடவுளுடைய கழுத்தில் போட்டுட்டு நீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி திருநூறை பூசிட்டு வந்தாச்சு. அப்போ கோவிலில் கூட்டம் இல்லாத நாளில் சாமி கும்பிடுங்கள். என்னையவே பார்க்க வரேன்னு வைங்களேன், 10 பேர் வரிசையில் உட்காந்துருக்காங்க. நீங்கள் வந்து என்னை பார்த்து வந்து என்ன நான் வந்து செஞ்சிட முடியும்? அதனால தான் நான் யாருக்குமே வந்து 2 அப்பாயின்மெண்ட்டு 3 அப்பாயின்மெண்ட்டு சேர்ந்த மாதிரி இருக்கணும். ஒருத்தர் நம்மளை பார்க்க வரேன்ட்டானா முடிவுரையோடு வா, உனக்கு மட்டும்தான் அந்த அப்பாயின்மெண்ட்டு, நான் வந்து உன்னை மட்டும்தான் பார்ப்பேன், நீ என்னை மட்டும்தான் பார்ப்ப, நான் சொல்கிறத கேளு. இன்றைய ஒரு அற்புதமான விஷயம் சொல்கிறேன். அற்புதமான விஷயத்துக்கு முன்னால் இப்போ ஒரு பெரிய வெற்றி ஒரு நபர் அடைஞ்சு சொன்னார். அதாவது சென்னையில் வந்து சுரேஷ்குமார் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், நாகர்கோயில்காரர், அவர் சென்னையில் போய் வந்து இருக்கிறாரு. அவருடைய பொண்ணு வந்து டாக்டருக்கு படித்து முடித்து வந்து எக்ஸாம் எழுதிட்டுருக்காங்க. போன வருஷம் என்கிட்ட வந்து அவர் பார்க்குறார். ரொம்ப மானசீகமாக பணம் அனுப்பி நான் குரியர்லலாம் அனுப்பி நீட் பண்ணி அவர் நல்லா கும்பிட்டு நீட் பண்ணிவிட்டு திடீர்னு வந்து அன்றைக்கி ஒரு நாள் வந்து என்னுடைய இதில் வந்து என்ன சொன்னான்னா, அந்த அக்கௌண்ட்டில் ஒரு 5000 ரூபா வருது. ஏன்னா 5000 ரூபா எதுக்கு வருது? நான் எப்பயுமே யார்கிட்டையும் வந்து தேவையில்லாமல் வந்து போடாதீங்க அப்படின்னு, வேண்டாம் எனக்கு தேவையில்லை. என்ன காரணம்னா அடுத்தவர்களுடைய கர்மாவை நம்ம தூக்கி சுமக்க முடியாது அப்படின்னு. நான் திரும்ப காலுன்னு போட்டேன், அவர் வந்து பேசவும் இல்லை. என்னடா பேசவும் இல்லை, யார் போட்டது யார் போட்டது அப்படின்னு. சரி ரைட்டு இருப்போம் பார்ப்போம் அப்படின்னு பேசாமல் 2 நாள் கழித்து ஃபோன் பண்ணார். என்ன இந்த நம்பர்லேருந்து ஃபோன் வருது அப்படின்னு. சார் நான் சுரேஷ்குமார் சார். என்ன சார், என் பொண்ணு வந்து எம்ஆர்பியில் வந்து டாக்டராக எம்பிபிஎஸ் படித்த எம்ஆர்பியில் செலெக்ஷன் ஆகி நாளைக்கு ஜாயின் பண்ண போகிறாங்க சார். அந்த சந்தோஷத்தில் உங்களுக்கு 5000 ரூபா போட்டேன் சார் அப்படின்னாரு. ஏன் வந்து பிள்ளை வேலைக்கு போகிறது உனக்கு சந்தோஷம், நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணி கொடுத்தோம் அந்த குழந்தை நல்லா இருக்கணுன்ட்டு வேலைக்கு போகிறதா சந்தோஷம். அந்த சந்தோஷமே எனக்கு போதும். எனக்கு எதுக்கு தேவையில்லாமல் 5000 வேணால், ஒரு நான் 5000 ரூபாய்க்கு மோதிரம் வந்து என்ன சொல்லலாம், நான் வந்து இந்த தாமரை மோதிரம் செஞ்சு கொடுத்துருவேன். ஆஹா போட்டது போட்டது தான் அப்படின்னாரு. ரைட்டு விடுங்க அப்படின்னு. அடுத்து நான் மோதிரத்துக்கு பணம் போடுறோம் சார், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. அதே மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. நான் வந்து எப்பயுமே வந்து என்ன சார், என்னை விட நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து கண்டிப்பாக வந்து நேசிப்பேன். என்ன காரணம்னா, நான் நல்லா இருக்கிற மாதிரி எல்லோரும் நல்லா இருக்கணுங்க. இன்றைக்கி நான் வந்து என்னுடைய மெடிக்கல் காலேஜில் வந்து என்ன சொன்னேன், எம்டி படிக்கிற என் பையனை வந்து 2 வாரம் ஆச்சு அவன் போய், நான் போய் பார்த்தேன்னா அவன் வந்து கொஞ்சம் சுதாரிப்பாக இருப்பான். சரி, இன்றைக்கி ஒரு கல்யாணம், சொந்தக்காரன் தம்பி பையன் கல்யாணத்தை முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நீட்டாக வந்தேன் சார் மதுரைக்கு போனேன். ராஜாஜி மெடிக்கல் காலேஜில் வந்து அவனுக்கு அந்த ரெஸ்ட் டைம் விட்டுருந்தாங்க. வேறு ரூமுக்கு போய் அவனுக்கு தட்டி கொடுத்துட்டு கவலைப்படாமல் கொஞ்சம் டைட்டான ஒர்க் இருக்கும், வருத்தம்லாம் படக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு அவனுக்கு நல்லா ஹோட்டலில் போய் அவன் பிரியப்பட்ட மாதிரி அவனை எப்பயுமே சந்தோஷப்படுத்தணும் குழந்தைகளை. சாப்பிட்றா நல்லா சாப்பிடு.
நல்லா சாப்பிட்டு அவனுக்கு கை நிறைய செலவு கொடுத்துட்டு அவன் நிறையா கையில் வச்சுருப்பான். இருந்தாலும் நம்ம கையால், தகப்பனார் கையால் கொடுப்பது வந்து ஒரு பெரிய வந்து எல்லா குழந்தைகளும் அப்பா வந்து பிள்ளைகளுக்கு கொடுப்பது ஒரு பெரிய யோகம். சந்தோஷமாக பிள்ளைகள் வாங்கி கொடுக்கும். ஏன்னா நம்ம சம்பாதிச்சுட்டு தரோம். அதை கொடுத்துட்டு அவனுக்கு தைரியம் சொல்லிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு டியூட்டி 5:30 மணிக்கு அப்பா பார்த்துப்போ, கவலைப்படாத அப்படின்ட்டு சில விஷயங்கள் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, நீ இந்த இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜெயிக்க வேணுமப்பா. ஜெயிக்கணும்னா நான் சொல்கிற சில விஷயங்களை வந்து நான் அதை வச்சு தான் உன்னை ஜெயிக்க வச்சு இந்த அளவுக்கு கொண்டு வந்தேன். ரெண்டு வித்தை, ஒரு வித்தை நீ வந்து போகும்போது சொல்லி கொடுத்தேன், அது இன்ன வரைக்கும் நீ பரிச்சித்து பார்க்கல, அதை பரிச்சித்து பார். உங்கள் அப்பா ஜெயித்ததே அதை வச்சு தான். இன்னொரு வித்தை, நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லாமல் இருக்க, உனக்கு வந்து 3 மணி நேரம் தான், நான் 3 மணி நேரம் 4 மணி நேரம் தான் உனக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்காங்க. அதில் நீ குளிச்சுட்டு பாத்ரூம் போயிட்டு வந்து தூங்குற 2 மணி நேரத்தில் எப்பா கேஸ் வந்துருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு சீனியர்ஸ் எழுப்புறான், நீ ஓடுற. அப்போ இந்த தூக்கத்தை வந்து அதிகமாக நீ தூக்கமாக இருக்க, கண்ணெல்லாம் சிவந்துருக்குது, அதுக்கு காரில் ஏறின நீங்கள் வாடா இந்த முத்திரையை பண்ணுடா அப்படின்னு, இந்த முத்திரையை பண்ணு, அப்பா ஜெயிச்சது வந்து இதை வச்சுதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த முத்திரையை சொல்லி கொடுத்தேன். பிராண முத்திரைன்னு ஒன்று இருக்குது. அந்த பிராண முத்திரை வந்து நைட்டு தூக்கம் இல்லாதவர்கள் டயர்டாயிடுவேன். அப்போ சில நேரங்களில் நான் 11 மணி 12 மணிக்கு படுப்பேன். எனக்கு வந்து ரொம்ப வந்து 4 மணி நேரம் தூங்கினாலும் விடிய காலம் எந்திரிச்ச உடனே என்ன சொன்னால் கொஞ்சம் சொக்கும், பிராண முத்திரை பண்ணுவேன். அந்த பிராண முத்திரை 10 நிமிஷம் பண்ணினோம் என்று சொன்னால் நம்மகிட்ட இருக்கிற டயர்ட்னஸ் அத்தனையும் ஓடிடும், திரும்ப பிரிஸ்னஸாக வேலை செய்யலாம். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ இவ்வளோ டாபிக் ஓடிடுச்சு. இதெல்லாம் வந்து சந்தோஷத்தை வந்து நம்ம பேசுகிறோம். சந்தோஷத்தை எவன் பேசுகிறானோ அதை ரசித்து கேளுங்கள், உங்களுக்கும் சந்தோஷம் வரும். அப்போ இந்த லட்சுமி கடாத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இந்த லட்சுமி கடாட்சம் என்ன செய்யணும் அப்படின்னா ஒன்றுமே செய்ய வேண்டாம். நல்ல அற்புதமான பௌர்ணமி என்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா, பௌர்ணமி எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குதோ அத்தனை மணிக்கு வந்து என்ன சொன்னான்னா ஆரம்பித்த ஒரு 1/4 மணி நேரம் கழித்து நல்லா வந்து ஒரு பித்தளை செம்பு, கொஞ்சம் பெரிய செம்பாக ஒன்று புதுசாக வாங்குங்க. அது பித்தளை செம்பை தான் யூஸ் பண்ணணும். அந்த பித்தளை செம்பு வாங்கி அதில் கொஞ்சம் வெட்டி வேர் உள்ளே போடுங்க, ஒரு கடுக்காய் போடுங்க, ஒரு சாதிக்காய் போடுங்க, ஒரு ஏலக்காய் போடுங்க. இதை உள்ளே போட்டேன்னு சார் நல்லா தண்ணி நிறைய வந்து நல்லா வந்து என்ன சார் தளம்ப ஊற்றி ஒரு குடுமியுள்ள தேங்காயை வந்து என்ன சொல்கிறேன்னா நீங்கள் வந்து என்ன செஞ்சிடணும், வச்சிடணும். வச்சு வந்து என்ன சொல்கிறேன்னா அப்படியே வச்சிடணும். வச்சு வந்து அந்த தேங்காய்க்கு சந்தனம் குங்குமம் வச்சு அந்த செம்புலையும் சந்தனம் குங்குமம் வச்சு நம்ம விளக்கு பக்கத்தில் வச்சிடணும்.
நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, கொஞ்சம் வந்து அது வந்து 2 நாளைக்கு ஒருக்க தண்ணி வரையும் அந்த தேங்காயை தூக்காமலே வந்து என்ன அந்த அந்த கேப் இருக்கும் இல்லையா, அந்த செம்பின் விளிம்பு, அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தண்ணி கொஞ்சம், ஏன்னா அந்த தேங்காயுடைய உள்ளே போய் முட்டுற இடத்துல தண்ணி முட்டணும். நம்ம வந்து எவ்வளோ நாளைக்கு வச்சுருக்க போகிறோம்னா ஒரு மாதத்துக்கு வச்சுருக்க போகிறோம். அப்போ ஒரு மாதத்துக்கு இந்த பௌர்ணமிலேருந்து அடுத்த பௌர்ணமி தான் அந்த தேங்காய் எடுக்கணும். அப்போ அது வரைக்கும் வந்து என்ன சொல்கிறேன்னா, அந்த தேங்காய்க்கு வந்து தண்ணி முட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். செம்பில் இருக்கிற தண்ணி வந்து இந்த தேங்காயோடைய அடி முடியை வந்து முட்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ அது கொஞ்சம் தண்ணி மட்டும் வந்து என்ன சொன்னால் ஒரு சின்ன கிளாஸ் வச்சு லைட்டாக சிந்தாமல் அழகாக ஊற்றி வந்து அதை அப்படியே பேலன்ஸ் பண்ணிகிட்டே வரும். 30 நாள் இதை செஞ்சால் போதும். அடுத்த பௌர்ணமி வரும்போது அந்த தேங்காயை எடுத்து உடை நல்லா வந்து குடுமையெல்லாம் பிச்சுட்டு நீட் பண்ணி உடைச்சி என்ன சொன்னால் சமையல் பண்ணி சாப்பிடுங்க. அது நீங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பச்சரிசியில் வந்து அந்த தேங்காயை வந்து திருகி போட்டு பாயாசமாக பண்ணலாம். அல்லது என்ன சொல்கிறாங்கன்னா தேங்காய் பால் எடுக்கலாம். கண்டிப்பாக அது உணவாக உங்கள் குடும்பத்தினருக்கு மட்டும் பயன்படணும். அந்த தண்ணீரை என்ன செய்வது அப்படின்னா, உங்கள் வீட்டில் வந்து செடிகளுக்கு ஊற்றிடுங்க. அந்த உள்ளே இருக்கிற என்ன சொல்கிறாங்கன்னா 4 இது இருக்கு இல்லையா, வெட்டிவேர், கடுக்காய், சாதிக்காய், ஏலக்காய், இதெல்லாம் மேக்ஸிமம் கெட்டு போயிருக்காது. அப்படி கெட்டு போவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் கிடையாது, மணமாகத்தான் இருக்கும். நான்லாம் வச்சு பார்த்துருக்கேன். அப்போ நீங்கள் வந்து என்ன சார் அதை வந்து எடுத்து வந்து என்ன சார் நீட்டாக தண்ணியில் கொண்டு போய் போட்டுருங்க. தண்ணி அதில் மிச்சம் இருந்ததுன்னா அந்த தண்ணீரை என்ன சொன்னால் வீட்டுக்குள்ளே எல்லாம் தெளித்து விட்ருங்க. தண்ணி வந்து இருக்கும். தண்ணியை வந்து என்ன சொன்னால் ஒரு இதில் வந்து என்ன சொன்னால் அப்படியே வந்து செம்பில் வச்சு என்ன சொன்னான்னா, இல்லைன்னா இன்னொரு இதில் நல்லா சுத்தமாக வடித்து வந்து என்ன சொன்னான்னா அந்த தண்ணீரை வீடு ஃபுல்லாக தெளித்து விடுங்க. அதே பௌர்ணமி அன்னைக்கு தெளிச்சுட்டு மீண்டும் அந்த செம்பை நல்லா கழுவிட்டு அதே பௌர்ணமியில் வந்து வெட்டி வேறு, சாதிக்காய், கடுக்காய், ப்ளஸ் வந்து என்ன சொன்னான்னா இது என்ன செய்யணும், ஏலக்காய் எல்லாம் போட்டு திரும்ப ஒரு குடிமி உள்ள தேங்காய் நல்லா நீட்டாக வச்சு அழகாக வந்தாங்க. இப்படியே வச்சுட்டு வாங்க. இப்படியே நீங்கள் வச்சுட்டு வர வர இந்த வீட்டில் வந்து தெய்வ சக்தி உள்ளே வந்துடும். குலதெய்வத்துடைய கடாட்சம் கிடக்கும். வீட்டில் பண வருவாய்கள் நன்றாகவே கிடக்கும். எல்லாமே இருக்கும். எங்களுடைய அலுவலகத்தில் எப்பயுமே ஒரு தேங்காய் கும்பம் வைக்கப்பட்டே இருக்கும், வைக்கப்பட்டே இருக்கும். என்ன காரணம்னா, கும்பம் என்பது 11ஆம் இடம். காலபுருஷனுடைய 11ஆம் இடம் எங்கே ஆக்டிவேட் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறதோ, காலபுருஷனுடைய 11ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்ம வீட்டில் பூஜை ரூமில் வந்து என்ன சொல்கிறோன்னா, இத்தனை பொருள்களையும் அந்த செம்பில் போட்டு பௌர்ணமி என்று பௌர்ணமி என்று உள்ளே வச்சு ஒரு நல்ல அழகான தேங்காயை நன்றாக வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கும்பம் வைத்து அதற்கு டெய்லி என்ன செய்கிறீங்க, ஒரு பத்தியும் ஒரு 2 பத்தி பொறுத்துங்க, சூடங்காமிங்க, இவ்வளோ தான். அது என்ன செய்யும்னா லட்சுமி கடாட்சத்தை வீட்டுக்கு கொண்டு வந்துடும்.
பொருளாதாரம் வலிமையாக நீங்கள் வச்சு பாருங்கள், உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்குமோ அது தீரும். அந்த கஷ்டம் வந்து தீரும். இது சத்தியமான உண்மை. இதெல்லாம் பரிச்சித்து பார்த்துட்டு தான் நான்லாம் எதை பார்த்து அந்த கவலையை விட மாட்டேன். அதாவது தெய்வத்தை வந்து நாம் வந்து நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தெய்வம் வந்து நம்மளை வந்து பன்மடங்காக நேசிக்கும். நீங்கள் ஒருத்தர் பார்த்து சார் வணக்கம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேளுங்க. மறுநாள் போகும்போது அவர் என்ன செய்வார், சார் வணக்கம் நல்லா இருக்கீங்களா, என்ன காலையில் வாக்கிங் லேட்டாக வர்றீங்க, என்ன சார் அப்படின்னு கேட்பார். அப்போ நம்ம வந்து எதையுமே வந்து என்ன சொல்லணும், கோபமோ குரோதமோ வெறுப்போ பார்க்கவே வேண்டாம். உங்களுக்கு பிடித்த நபர்கள் யாராவது எதுக்க வந்தாலே வாங்க நல்லா இருக்கீங்களா, என்ன வாக்கிங் போகிறீங்களான்னு கேளுங்க. மறுநாள் வந்து என்ன சொல்லலான்னா சகஜமான ஒரு சூழ்நிலைகள் ஆகும். யாரோ ஒருவரை வந்து நம்ம வந்து என்ன சொன்னோன்னா நித்தமும் நலம் விசாரிங்கள், நித்தமும் நலம் விசாரிங்க. நல்லா வந்து என்ன சொன்னான்னா பேச கற்றுக்கிடுங்க, நல்லா பேசுங்க, நல்லா நல்லா இருங்க. அப்போ இந்த லட்சுமி கடாட்சத்தை உருவாக்கக்கூடிய பெரிய ரகசியம் பௌர்ணமியிலிருந்து அடுத்த பௌர்ணமி இப்படியே ரெகுலராக வந்து இது என்ன சொன்னால் எந்த கோயிலுக்கும் போக வேண்டியதில்லை. பேசாமல் நிம்மதியாக வச்சிட வேண்டியது, அது பாட்டுக்கு வேலை நடக்கும், சூப்பராக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. நச்சுன்னு வந்து செம்பு மட்டும் நல்ல பெரிய செம்பாக இருக்கணும். கும்பம்னா வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் அழகான வந்து என்ன சொன்னால் சின்ன குடத்தில் கூட வைக்கலாம். வைக்கும்போது என்ன சொல்கிறான்னா அந்த வெட்டி வேர் மகாலட்சுமி, ஏலக்காய் மகாலட்சுமி, சாதிக்காய் சாதிக்கும், கடுக்காய், கடுக்காயெல்லாம் பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் இதெல்லாம் போட்டு வந்து பௌர்ணமி பௌர்ணமி வந்து என்ன சொன்னால் நீங்கள் வச்சு நீட் பண்ணி தண்ணீர் கொஞ்சம் குறைய குறைய நம்ம வந்து என்ன சொன்னோன்னா அதை பார்த்துக்கிடணும். பார்த்துட்டு கொஞ்சம் ஊற்றும் போது அதோடைய பேலன்ஸ் உங்களுக்கு தெரியும். அப்படி ஊற்றிக்கிட்டே வாங்க. டெய்லி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தீபத்தூபம் காட்டுங்க, வேறு ஒன்றுமே செய்ய வேண்டாம். ஒரு மாதத்துக்கு பௌர்ணமி வந்த பிறகு அதை எடுங்க, அந்த தேங்காயை சமையல் பண்ணி சாப்பிட்ருங்க. ஒரு கால் நம்ம வீட்டோடைய கர்மா சரியாக இல்லாமல் இருந்து அது வந்து அழுகி போயிருந்தால் கவலைப்படாதீங்க, கவலைப்பட வேண்டாம். அந்த தண்ணியை எடுத்து வீட்டில் தெளிச்சுட்டு அந்த உள்ளே வச்சுருக்கிற வஸ்துக்களை வந்து என்ன சொன்னால் தண்ணியில் கொண்டு போய் போட்டுருங்க. திரும்ப அந்த இதை வந்து என்ன சொன்னான்னா செம்பை நல்லா விளக்கி, குடத்தை நல்லா விளக்கி நீட்டாக மறுபடியும் வைங்க. அது எத்தனை நாளைக்கு அழுகுதுன்னு பார்ப்போம். அந்த அழுகல் தன்மை வந்து விட்டது என்று சொன்னால் கர்மா வெளியே போகிறது. அப்படித்தான் போக முடியும். அப்போ பயப்படக்கூடாது. சில நேரங்களில் நாங்கள் சாமி கும்பிடும் போது தேங்காய் வலி இருக்கும், சரி விடு தூக்கி எடுத்து போட்டு வேறு தேங்காய் எடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்றலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுக்காக பயப்படலாம் மாட்டேன். காரணம் பயப்படக்கூடாது. இறைவன் ஏதோ ஒரு என்ன சொன்ன ஜாக்கிரதையாகிறடா அப்படின்னு சொல்கிறார், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும்லாம் கிடையாது. எப்பயுமே இறைவன் வந்து என்ன சொல்கிறாங்க, நம்ம நேசிச்சோம்னா கொல்லலாம் மாட்டார். நம்ம கொல்லுவதற்கு என்ன சொன்னால் டைம்லாம் வந்து கொடுத்து உனக்கு காலாவதி ஆகுது, பேசாமல் இரு போதும் அப்படின்னு வந்து அவர் அந்த மாதிரி போகக்கூடிய நபர் தானே தவிர அவர் உயிரெடுக்கக்கூடிய ஒரு நபர் கிடையாது. அதனால் லட்சுமி கடாட்சத்துடைய ரகசியம் இதுதான். அதனால் எப்பயுமே ஒரு கும்பம் வீட்டில் பூஜை ரூமில் இருக்கட்டும். சூப்பராக இருப்பீங்க, பொருளாதாரம் நல்லாயிருக்கும், எல்லாரும் என்ன சொன்னால் நல்லா இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த தாமரை மோதிரம், சங்கு, இடுப்பில் கட்டுற ரசமணி, ஒரு சின்ன வளம்புற விநாயகர் வீட்டில் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இருக்குது. நான் இதெல்லாம் அனுபவிச்சுட்டு என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்களும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். கமர்ஷியலாக நான் சொல்லவே இல்லை. கண்டிப்பாக வந்து அந்த அளவுக்கு எனக்கு அப்படி போய் வந்து சம்பாதிக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்று கூறி, நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி, எல்லாரும் நன்றாக இருப்பதற்கு வாழ்த்துக்கள் கூறி இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.